ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆதியாகமம் பதிமூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே, சோதோம் கொமோரா பட்டணத்தின் ஜனங்கள் கர்த்தருக்கு முன்பாக மகா பாவிகளாக இருந்தார்கள். அவங்க தேவனுக்கு முன்பாக பாவம் செய்கிற மகா பாவம் செய்கிறவர்களாக இருந்தார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அப்படி என்ன பாவத்தை செய்தார்கள்? யூதாவின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலே, அவங்க செய்த பாவம் விபச்சார பாவத்தில் நிறைந்திருந்தவர்களாய் இருந்தார்கள். அந்த பட்டணம் முழுவதும் நிறைந்திருந்தது. அந்த பட்டணம் மாத்திரம் அல்ல, அங்கே சுற்றி இருந்த எல்லா பட்டணங்களுமே, அதை சுற்றி இருந்த எல்லா பட்டணங்களுமே அந்த பாவத்தினாலே நிறைந்திருந்தது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, அப்ப பாருங்க, அந்த பட்டணத்தின் நிமித்தமாக தான் சுற்றி இருக்கிற எல்லா பட்டணத்தாரும் அப்படி இருந்தாங்க. அப்ப நம்ம ஒரு இடத்துல குடியிருக்கிறோம் என்றால் அது நம்ம சரியான ஒரு இடத்துல இருக்கணும். சொல்லுவாங்க, உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று நான் என்ன பண்றேன் சொல்லுகிறேன் என்று சொல்லுவார்கள். அதே போலத்தான் என் அன்பு சகோதரன், நம்ம எங்கே இருக்கிறோம், எங்கே பழகுகிறோம், யாரோடு இருக்கிறோம் என்பது ரொம்ப நம்முடைய வாழ்க்கையிலே ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. அப்படியாக அந்த பாவம் பெருகின பொழுது ஆஹ், கர்த்தர் சொன்னார், ரெண்டு தூதர்களை அனுப்பி இந்த மாதிரி இந்த சோதோம் கொமோரா பட்டணத்தின் பாவம் என்னுடைய சமூகத்தை வந்து அது எட்டி இருக்கிறது, அதனால் அவங்க செய்கிற காரியம் உண்மையோ இல்லையோ என்று பார்த்து அறியும்படியாக ரெண்டு தூதர்களை அனுப்பி வைக்கிறார் அந்த பட்டணத்துக்கு. அப்போ அவங்க பார்த்துட்டு உண்மையிலே இந்த காரியம் உண்மையான காரியம்தான் என்று சொல்லி அவங்க சொன்ன பொழுது கர்த்தர் அந்த பட்டணத்தை அக்னியினாலும் கந்தகத்தினாலும் அந்த பட்டணம் முழுவதையும் தேவன் அழித்து போட்டார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அப்போ நாம் பாவம் செய்வோம் என்றால் ஆஹ், பட்டணங்கள் இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களும் பாவம் செய்கிற பொழுது அந்த பட்டணத்தின் ஆஹ், பாவமானது அது அதிகமாக இருக்கிற பொழுது தேவன் அந்த பட்டணம் முழுவதையும் அவர் கவிழ்த்து போடுகிறார். அது எந்த விதத்திலும் அவர் கவிழ்த்து போட முடியும். ஒரு நிலநடுக்கமோ அல்லது கொள்ளை நோய்களோ அல்லது பஞ்சங்களோ அல்லது இயற்கை சீற்றங்களினாலோ எதில் வேணாலும் அவர் செய்வார். ஆனால் சோதோம் கொமோரா பட்டணத்தை அவர் அக்கினியினாலும் கந்தகத்தினாலும் அவர் அழித்தார். ஆகவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் பாவத்தை விட்டு நாம் மனம் திரும்ப வேண்டும். பாவத்தை விட்டு நாம் தேவனிடத்தில் அறிக்கையிட்டு அதை விட்டு விட்டு தேவனிடத்தில் நாம் சேரும் பொழுது நிச்சயம் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். நம்மோடு கூட இருந்து அவர் நம்மளை வழி நடத்துவார். God bless you. God bless you.